பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றொரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நடத்துவதாக. நீதிமொழிகள் 26ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, காரணம் இல்லாமல் இட்ட சாபம் தங்காது. காரணம் இல்லாமல் இட்ட சாபம் தங்காது என்று சொல்லி நாம் பரிசுத்த வேதாகமத்தில் வாசிக்கிறோம். பாஸ்டர், இதெல்லாம் ஒரு வாக்குத்தத்தமா, இதெல்லாம் நம்ம பேசணுமா என்று சொல்லி ஒருவேளை உங்களுக்கு கேள்வி எழும்பலாம். கர்த்தர் இந்த வார்த்தை கொடுத்த பொழுது எனக்குள்ளேயும் இந்த கேள்வி எழுந்தது, இதை நாம் எப்படி ஒரு வாக்குத்தத்தமாய் சொல்ல முடியும் என்று சொல்லி. ஆனால் யாரோ ஒரு சிலரோடு கூட கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலமாய் பேச கர்த்தர் விரும்புகிறார். பொதுவாக நாம் ஒரு சிலரை குறித்து அவர்கள் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகளை குறித்து அதிகமாய் பயப்படுவோம். ஐயோ, அவங்க சபிச்சிட்டாங்கன்னு சொன்னால் நமக்கு அப்படியே நடந்துரும், ஐயோ நம்ம சாபம் விட்டுருவாங்க என்று சொல்லி மனுஷனுடைய சாபத்தை குறித்து நாம் அதிகமாய் சில நேரத்தில் பயப்படுவது உண்டு. சில நேரத்தில் சில தீமைகள் நமக்கு எதேச்சையாக நடக்கும் பொழுது அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் என்ன நினைப்போம், அந்த மனுஷன் அன்னைக்கு சாபம் விட்டுட்டாரு, அந்த அம்மா அன்னைக்கு சாபம் விட்டுட்டாங்க, அதுதான் நமக்கு வந்துட்டு இப்போ படுது என்று சொல்லி நாமே முடிவு கட்டி விடுவோம். ஆனால் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, நீங்களோ நானோ எந்த ஒரு தவறும் செய்யாமல், சம்பந்தமே இல்லாமல், காரணமே இல்லாமல் ஒருவர் உங்களையும் என்னையும் சபிப்பார் என்று சொன்னால் அந்த காரணம் இல்லாமல் இட்ட சாபம் தங்காது, அது வாய்க்காது என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தாவீதை சபித்த ஒரு மனுஷனை குறித்து பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. தாவீதை யார் சபித்தார்? ஒரு முக்கியமான பிரபலமான ஒரு மனுஷன் சபிச்சான் தாவீதை. யார் என்று சொன்னால் கோலியாத், வேறு யாருமே கிடையாது. 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 43ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், கோலியாத் தன் தேவர்களை கொண்டு தாவீதை சபித்தான் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. என்னது? தன் தேவர்களை கொண்டு தாவீதை சபித்தானா? அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கோலியாத்தினுடைய சாபம் தாவீதுக்கு பலித்ததா என்று சொன்னால் இல்லை. ஏன் என்று சொன்னால் அந்த சாபத்துக்கு காரணம் கிடையாது, அந்த சாபத்துக்கு எந்த ஒரு ஆதாரமுமே கிடையாது. காரணமே இல்லாமல் இடப்பட்ட அந்த சாபம் யார் நம்மை சபித்தார்களோ, யார் தாவீதை சபித்தார், அவன் தலையிலேயே அது விழுந்தது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எனவே நீங்கள் மனுஷனுடைய சாபத்தை குறித்து நீங்கள் பயப்பட தேவையில்லை. மனுஷர்கள் நீங்கள் சபிக்கலாம், ஆனால் கர்த்தர் குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும்படியாய் ஒருவன் அழைக்கப்படுகிறான், அவனுடைய பேர் பிலேயாம். சபிக்க வந்த மனுஷனை கர்த்தர் ஆசீர்வதிக்க செய்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஏன்னு சொன்னால் உங்களையும் என்னையும் சபிப்பது தேவ சித்தம் அல்ல. நீங்களும் நானும் சபிக்கப்பட்டவர்களாய் இருப்பது தேவ சித்தம் அல்ல. நீங்களும் நானும் ஆசீர்வாதமாய் இருப்பதுதான் தேவ சித்தம். எனவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்மேல் வைத்த ஆசீர்வாதத்தை மனுஷனுடைய சாபம் ஒரு நாளும் அது முறித்து போட முடியாது.
காரணமே இல்லாமல் மற்றவர்கள் இடுகிற சாபங்கள் உங்களுக்கு பலிக்கவே பலிக்காது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. என்று சொன்னால் நீங்களும் நானும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பதான் அவர் விரும்புகிறார். அப்ப கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்ப விருப்பம் கொண்டிருந்து மனுஷன் நம்மை சபிக்க முற்பட்டால் யார் நம்மை சபிக்கிறார்களோ அந்த சாபம் அவர்களுக்கே போய் பலிக்கும். எனவே நீங்களும் நானும் தைரியமாக இருப்போம். நான் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நான் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவள். என்னை மனுஷனுடைய சாபங்கள் மேற்கொள்ள முடியாது. மனுஷன் காரணமே இல்லாமல் இட்ட சாபங்கள் தங்காது என்று சொல்லி நாம் தைரியமாக இருப்போம். ஜெபிப்போமா? பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. காரணமில்லாமல் இட்ட சாபம் தங்காது என்று சொல்லி ஆண்டவரே உம்முடைய வார்த்தை சொல்லுகிறபடி ஆண்டவரே, கோலியாத் ஆண்டவரே தாவீதை சபித்தான் ஐயா. ஆனால் அந்த சாபம் ஒரு நாளும் தாவீதுக்கு பலிக்கவில்லை. மாறாக ஆண்டவரே கோலியாத்தினுடைய சாபம் ஆண்டவரே அவன் தலையின் மேலே விழுந்து அவன் சபிக்கப்பட்டவனாய் மாறி ஆண்டவரே அவனே மரித்து போனான் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கிறோம். தகப்பனே ஆண்டவரே, நீர் எங்களை ஆசீர்வதிப்பதை தான் ஆண்டவரே நீர் பிரியப்படுகிறீர். ஆண்டவரே, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவர் யார் யார் சாபத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவர், உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் ஆண்டவர் காரணமே இல்லாமல் இட்ட சாபங்கள் இயேசு நாமத்தினாலே முறிக்கப்படுவதாக ஆண்டவரே. காரணம் இல்லாமல் இட்ட சாபங்கள் இயேசு நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையை விட்டு ஆண்டவரே அப்ப எடுபட்டு போவதாக. தகப்பனே ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும்படியா ஜெபிக்கிறேன். சபித்த மனுஷர்களுக்கு முன்பதாக உம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வாதத்தோடு இருக்க கர்த்தர் உதவி செய்யும். இந்த நாள் முழுவதுமாய் உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் உம்முடைய கரம் கூட இருந்து நடத்தட்டும் என்று இயேசு நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.